அன்றைய கால தீபாவளி ரியல் தீபாவளி, இன்றைய கால தீபாவளி ரீல்ஸ் தீபாவளி. அ- அன்றைய கால தீபாவளி நட்போடு தீபாவளி, இன்றைய கால தீபாவளி மப்போடு தீபாவளி. அன்றைய கால தீபாவளி கலர்ஃபுல் தீபாவளி, இன்றைய கால தீபாவளி ஃபிகர்ஃபுல் தீபாவளி.
ம், அந்த காலத்தில் ஃபிகரே இல்லையா?
இந்த மாதிரி இல்ல நடுவர் அவர்களே.
ஏ, வருத்தப்படுறீங்களா இருக்குதே.
இன்னும் சொல்ல போனால் அன்றைய கால தீபாவளி ஜில் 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 தீபாவளி, இன்றைய கால தீபாவளி ஜில் ஜங் ஜக் தீபாவளி என்று நமது நிகழ்ச்சியினுடைய நிறைவில் தெரிவித்துக் கொண்டு, வெந்து அதை தின்று வந்து அதை பேசி விதி வந்தால் சாவு என்று இல்லாமல் கொள்ளை நோயால் அவதிப்பட்டு சாவதை விட சின்ன பின்னப்பட்டு செல் அரித்து சாக்காட்டிலே சுடுகாட்டிலே இழுத்து எழிவதை விட பண்டைய காலத்தை நாம் காப்பாற்ற வேண்டும், பண்டைய காலத்தை நாம் போற்ற வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும், கைதட்டிய அத்துணை பேருக்கும், விசிலடித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும், என் நெஞ்சில் குடியிருக்கும் இதயங்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
ம் ம்.
நன்றி, வணக்கம்.